ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த ஏப்ரல் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான பலபலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். புதனுடைய ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய ஒரு நட்சத்திரம் தான் இந்த ஆயில்ய நட்சத்திரம். பயங்கர புத்திசாலிங்க. அது சந்திரனோட வீட்டில் இருக்கிறனால தன்னுடைய புத்திசாலித்தனத்தை அடுத்தவர்களை மயக்குவதற்கே வந்து கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்யம் அப்படின்னாலே ராகு ஆதிசேஷன் அர்த்தம். ராகுவுடைய ஒரு காரகத்துவமும் நிறையா வந்து அப்படி இம்பேக்ட் பண்ணக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த ஆயில்யம். இந்த தடவை எப்படி இருக்க போகிறது ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. என்ன ஒன்று விஷயம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி நட்சத்திரநாதன் வந்து இத்தனை பேரோட சேர்ந்து உட்காந்து நீச்ச பங்கத்தில் இருக்கிறார். நீச்சமாக இருந்தால் கூட இந்த தடவை வந்து சுபத்துவ பார்வையில் நீச்ச பங்கமாக இருக்கிறார். அதுவே ஒரு பெரிய ப்ளஸ் தான். வீட்டில் ஏதாவது ஒரு பராமரிப்பு செலவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டை வந்து வெள்ளையடிக்கலாமா, இல்லை வந்து புதுசாக உட் ஒர்க் பண்ணலாமா, இல்லை வந்து வீட்டில் இந்த செவுரு கிராக் ஆகிருக்கே இதை சரி பண்ணுவோமா, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு 4-5 பூச்செடியெலாம் வாங்கி வைப்போமா, வீட்டை கொஞ்சம் அழகுபடுத்துவோமா அப்படின்ற மாதிரி வீடு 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 சம்மந்தப்பட்ட சில நிகழ்வுகள் எல்லாம் வந்து நீங்கள் யோசிக்க போகிறீங்க. உங்களுடைய சிந்தனை அதை நோக்கி இருக்க போகிறது இந்த ஏப்ரல் மாதம் முதல் 15 நாட்கள். ஓகே, அடுத்த 15 நாட்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து ஹெல்த் அப்படின்ற விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துக்கணும். நிறைய ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பெயர், புகழ், பதவி, அந்தஸ்து, கௌரவம், வியாபார வெற்றி, ஒரே வார்த்தை சொல்லணும் அந்த ஏப்ரல் மாதம் ஆயில்யத்துக்கு. ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதி வந்து உட்காந்துருக்காரு. அது எவ்வளோ சூப்பரான விஷயம். 5 குடையப்பட்டவன் வந்து உட்காந்துருக்கிறது, 10 குடையப்பட்டவன் உட்காந்துருக்கிறது சூப்பர். செவ்வாய் வந்து உட்காந்துருக்காரு அப்படின்ற போதே ரொம்ப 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 நல்ல டைம் பீரியட் தான் கொடுக்கும். ஏன்னா 5ஆம் இடம் தான் பெயர், புகழ், பதவி, பட்டம் இதெல்லாமே வந்து ஆயில் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கிடைப்பதற்கான முகாந்திரங்கள் எல்லாம் தெரியுது. ஏன் அப்படின்னா நட்சத்திரநாதன் அங்கே வலுவாக இருக்கார், சுப வலுவாக இருக்கார். ஸோ அது ரொம்ப நம்ம வந்து பார்த்துக்கணும் இல்லை, அதுவே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது வரைக்கும் இப்படி சூரியனோட இயங்கிட்டு இருப்பார். முதல் 15 நாட்கள் நிறைய வந்து தாட் ப்ராசஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா 5ஆம் இடம்னே சிந்தனை, அதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமா, லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும், ஐயோ எனக்கு பத்தலை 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 அப்படின்ற மாதிரி இந்த மூளை வந்து கெட்டுக்கிட்டே இருக்கும், நிறைய யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அயல் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நைட்டு கூட தூக்கம் வராது. எப்படி நம்ம வந்து வேலையில் ஜெயிக்கிறது, எப்படி வந்து நம்ம வியாபாரத்தில் ஜெயிக்கிறது, எப்படி வந்து நம்ம சொசைட்டியில் ஜெயிக்கிறது, உட்காந்த இடத்துலேருந்தே கனவு கண்டுறது தான் கடகம் எனக்கு தெரிஞ்சு. அதில் பத்தாவதுக்கு சூரியன், புதன், ராகு, சனி, சுக்கிரன் எல்லாம் ஒரு இடத்துல உட்காந்து கும்மி அடித்து 5ஆம் அதிபதி வேற உட்காந்துருக்காருன்ற போது சொல்லவா வேணும். இது வரைக்கும் நிலாக்கு போயிட்டு இருந்தவங்க இப்போ செவ்வாய் கிரகத்துக்கே போவாங்க. அந்த அளவுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் நடக்கும். ஸோ அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம் ஜெயிச்சிடலாம் ஜெயிச்சிடலாம், இது வேணும். இந்த உத்வேகம் வந்து வேணும் எப்பவுமே. யூஸ்வலி ஆயில்யத்துக்கு வேறு யாருமே வந்து அடிக்கடி எல்லா வீட்லேயும் சொல்லுவேன், ஆயில்யத்துக்கு வந்து வேறு யாருமே தேவையில்லை, அவங்களே செல்ஃபாக வந்து தன்னையே மோட்டிவேட் பண்ணிப்பாங்க. எக்ஸ்ட்ராடனரி பர்சனுங்க உண்மைக்கே. ஆயில்யத்தை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பர். அழகான ஒய்ஃபு இல்லை அழகான கணவரோ வந்துட்டாங்க, மீன்ஸ் அழகுன்றது நான் சொல்கிறது ஃபிசிக்கல் இல்லை, மென்டல். உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய கணவனோ இல்லை உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய மனைவி வந்துட்டு ஆயில்யம் லைஃப்பில் ஜெயிச்ச மாதிரி வேறு யாருமே ஜெயிக்க மாட்டாங்க. அந்த இடத்துல மட்டும் தான் அவங்களுக்கு எப்பயுமே செக் விழும்.
ஆனால் இந்த தடவை அதெல்லாம் தாண்டி மனதிற்கினிய காதல் கை கூடுவதற்கான காலகட்டம் எல்லாமே இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏப்ரல் மாதம் நம்மளுக்கு இப்போ தான் வந்து பிப்ரவரி மாதம் மாதிரி இருக்க போகுது ஆயில்யத்துக்கு. ஆமாம், அந்த அளவுக்கு ஏப்ரல் மாதம் வந்து 5ஆம் அதிபதி வந்து உட்காந்து கொஞ்சம் நீச்சமாக இருக்கிறனால சில பேருக்கு அவங்களுடைய தசாபுதி சரியில்லை, இல்லை அந்த பிள்ளைக்கு நல்ல நேரமாக இருந்தால் பிரேக்கப் ஆகிறதுக்கு கூட சான்ஸாக இருந்தார். அதனால் உட்காந்துட்டு தேவையில்லாமல் வந்து கொஞ்சம் அப்படியே எப்படியோ கனவுக்குள்ளே போகணும், இல்லை யோசிக்கணும், தேவையில்லாமல் பழைய நினைவுகளை யோசிப்பதற்கான டைம் பீரியடெல்லாம் வந்து இந்த ஆயில்யத்துக்கு இந்த ஏப்ரல் மாதம் முதல் 15 நாட்கள் கிரியேட் பண்ணிட்டோம். ஓகே, அடுத்த 15 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா சூப்பராக இருக்க போகுதுங்க. நிறையா பேர் உங்களுடைய குழந்தைகளை பற்றி ஒரு பெருமையோ இல்லை குழந்தைகளை பற்றியான ஒரு ரீகால் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. நிறைய வியாபார வெற்றி கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு வந்து நிறைய பேரோட பழக போகிற பெரிய சமுதாய அந்தஸ்து கிடைக்க போகிறது. பெரிய மனிதர்களுடைய ஒரு மீட்டிங் அப்படின்றது நடக்க போகுது. அதன் மூலமாக ஆதாயம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஏன்னா 5ஆம் இடமே அப்படின்றது பெரிய மனிதர்களை சந்திப்பு தான். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு அப்படின்றது ஏன்னா 5 10 எல்லாமே அதுதான். உங்களுடைய மூத்த சகோதரர் அல்லது சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் அப்படின்றது இருக்க போகுது. இன்னும் எக்ஸ்பெஷல் சொல்லணும்னா அப்பாவுடைய அனுகிரகம் கிடைக்க போகிறது. அப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு வியாபாரம் தொடங்குவதற்கான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இல்லை அப்பாவோட சொத்து உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இல்லை அப்பா வந்து உங்களுக்கு சில அட்வைஸ் பண்ணி உங்களை முன்னேற்றத்திற்கான வழியெல்லாம் வந்து காட்டுவதற்கான முகாந்திரங்கள்லாம் தெரிய போகிறது. அப்பாவுடைய உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு. ஏன்னா 2ஆம் அதிபதியே வந்து உச்சமடைகிறாருங்க. அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணுவார்னா அப்பா வந்து அட்வைஸாக பண்ணுவார், நம்ம கேட்டுக்கணும். சரியா? மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. மாட்டேன்னு சொன்னாலும் திரும்ப ரூமுக்கு வந்து சொல்லுவார். அதனால் இந்த தடவை ஆனால் அந்த அட்வைஸ் கரெக்டான அட்வைஸாக இருக்கும். சொல்லி முடிச்சுட்டு இந்தாப்பா 50 ரூபா வச்சுக்கோன்னு சொல்லுவார், கொடுத்துட்டு போவார். அதனால் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி இந்த காட்டில் மழை தான். கண்டிப்பாக பெரியவர்கள், அப்பா வயதை ஒத்த பெரியவர்களாக இருந்தாலும் சரி, மூத்த சகோதரர் சகோதரிகள் மூலமான, இல்லை யாரெல்லாம் நீங்கள் அக்காவை நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் நீங்கள் அண்ணனா நினைக்கிறீங்களோ அவர்கள் மூலமான ஒரு ஆதாயம் அப்படின்றது கண்டிப்பாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நான் ஏப்ரல் மாத நடக்கக்கூடிய பயிற்சியின் வழியாக இருக்கிறது. ஓகே, எதில் கவனமாக இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி அப்பாவோட உடல்நிலையில் கவனம், ரெண்டாவது உங்களுடைய தூக்கம் அப்படின்ற விஷயத்தில் கவனம், மூணாவது பேசுகிற வார்த்தையில் கண்டிப்பாக கவனம். என்னன்னா ஏற்கனவே நம்மளோ பாம்பு வேற, பத்தாவதுக்கு கலா ரசிகன் வேற, கனவுலகத்து சஞ்சாரிகள் வேற, புதனை வேற அப்படியே பிடிச்சி வச்சுட்டு இருக்கோம். புதன் வேற சுக்கிரனோட போய் உட்காந்துருக்காரு. நிறைய அந்த தடவைலாம் பார்த்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரக்காரங்க மனசில் அப்படியே நாங்கள் உட்காந்துருக்கும் போது 10 பட்டர்ஃப்ளை பறக்கும் தலைக்கு மேலே. அது ஏன் பறந்துச்சுன்னா சொல்ல முடியாது, ஆனால் பறக்கும். வெளிலலாம் காட்டிக்க மாட்டாங்க. அப்படியே அவங்களே சிரிச்சுப்பாங்க, அவங்களே ரசிப்பாங்க, அவங்களே சூப்பர்னு சொல்லிப்பாங்க. தன்னை தானே கொண்டாடிக்கிறது அப்படின்றது ஆயில்யத்துக்கு இந்த தடவை கிடைக்க போகுது. திடீர்னு நல்லா ட்ரெஸ் பண்ணலாமா, திடீர்னு டை அடிச்சிக்கலாமா அப்படின்ற மாதிரி 40 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்குலாம் தோண ஆரம்பிக்கும். அழகால் தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ள வேண்டும், அறிவால் தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் இந்த தடவை ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு மேம்பட போகிறது. இதில் ஏப்ரல் மாதம் ஆஃப்டர் 15th மேலே கிளியர். நிறைய சொந்தக்காரங்களாம் வீட்டுக்கு வர போகிறாங்களோ, இல்லை நீங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக போகிறீங்க, இந்த மாதிரி சுற்றம் சூழ, ஏன்னா 10ஆம் இடம் 11ஆம் இடம்னா அதான் இண்டிகேட் பண்ணுது. சுற்றம் சூழ வந்து இணக்கமாக இருக்கக்கூடிய தன்மை எல்லாமே நடக்க போகிறது. ஸோ ஆயில்யத்துக்கு கவலைப்படுற மாதிரி ஒன்றுமே இல்லை, எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. கவனமாக இருக்கிறது, அப்பாவோட உடல்நிலையில் கவனம், உங்களுடைய டைஜஷன் ட்ராக்கில் கவனம், ENT பார்த்துக்கணும் கண்டிப்பாக. கொஞ்சம் தொற்று நோய்கள், சளி, காய்ச்சல், இரும்பல் இந்த மாதிரியான கொஞ்சம் சின்ன சின்ன உபாதைகள் வந்துட்டு போகிறதுக்கான டைம் பீரியடாக இருக்குது. ஏன்னா புதனோட அமைப்பை பொறுத்து, அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ரொம்ப உங்களுடைய சில பேருக்கு தசா புத்தி சரியில்லைன்னா ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு ஊசி போட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் கூட அங்கே உட்காந்துருக்க செவ்வாய் பண்ணுவார். ஏன்னா செவ்வாய் மருத்துவம் தான், அது எப்படி ஊசி போடணும், கத்தி வைக்கணும் இல்லை, செவ்வாய்க்கு வந்து போர் அடிக்கும். அதை வந்து ஆயில்யத்திட்ட நடத்துறதுக்கான நிகழ்வுகள்லாம் இருக்குது. நீங்கள் வீட்டு பெண்களாக இருந்தால் சாபம்லாம் கொடுக்கல, திட்டாதீங்க. காய் கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுவோம், இல்லை கையெல்லாம் கட் பண்ணிக்கிறதுக்கான டைம் பீரியட்லாம் வந்து இருக்குது. எப்படியாவது பிளட்டு பார்க்க வச்சிருவார் செவ்வாய். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டீர்களே ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் ஆயில் நட்சத்திரத்திற்கு மிகச்சிறந்த மாதமாக கண்டிப்பாக அமையும். வரக்கூடிய மாதமும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் கவலைப்படுறதுக்குலாம் உங்களை அஷ்டம சனி விலக போகிறது, மிகப்பெரிய நன்மைகள்லாம் கிடைக்க போகிறது. அதனால் எதை குறித்துமே நீங்கள் கவலைப்பட்டு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆயில் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய நாய்களுக்கு ஃபீட் பண்ணக்கூடிய தன்மையை கொடுக்கறதுக்கூடிய தன்மையாக இருக்குது. நிறைய தெருநாய்களுக்கு உங்களால் முடிந்த இது பண்ணுங்கள். நிறைய கோதுமை பண்டங்கள் நீங்கள் வந்து நீங்களும் சாப்பிடுங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு வந்து கொஞ்சம் ஃபீட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகச்சிறந்த எச்சத்தை கொடுக்கும். நிறைய பசுமாடு பார்க்க போகிறீங்களோ அப்படி தான் தோணுது. அட போங்க மேடம், பார்த்தாலே பசுமாடுனா நீங்கள் சும்மா போகும்போது உங்கள் கண்ணில் படுங்க. கோமாதா படம் படுறது, பசுமா பார்க்குறது, திடீர்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு கனவுலலாம் பசு வர்றது, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும். அதுவே சுக்கிரனுடைய பிளெஸிங் உங்களுக்கு நிறைய வாங்கி கொடுக்கும். உங்களுடைய தொழில் விருத்தி, உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாத்தையும் அழகாக கொடுக்க போகிறேன்றதை பிரபஞ்சம் இண்டிகேட் பண்ணும். ஓகேவா? ஃபைன். என்ன கலர் யூஸ் பண்ணால் ஆயில் நட்சத்திரம் நல்லா இருக்கும்னா பிங்க் கலர் சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய பிங்க் கலர் பயன்படுத்துங்க ஆயில் நட்சத்திரக்காரங்க. நிறைய அந்த பேபி பிங்க்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பிங்க் கலர் பயன்படுத்துங்க. கொஞ்சம் டார்க்காக பெண்களாக இருந்தாலும் கொஞ்சம் அந்த பஞ்சு மிட்டாய் கலர் அந்த மாதிரிலாம் டார்க் கலர்லாம் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பாசிட்டிவ் சைனை உங்களை நோக்கி கொண்டு வந்து சேர்க்கும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. என்ன கடவுளை பிடிச்சிக்கணும்? கண்டிப்பாக சிவன் வழிபாடு, அதுவும் நாகாபரணம் சூடிய சிவனை வழிபாடு செய்யக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் இந்த 5 கிரக சேர்க்கையின் மூலமாக வரக்கூடிய சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் கூட அப்படியே வந்து தள்ளி போயிடும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடியும்னா கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போகிறவங்க கொஞ்சம் தேன் கொடுத்து சிவனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தேன்லாம் கொடுக்க முடியல மேடம் அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதாவது சிவன் இருக்குது, சிவன் லிங்கம் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு தேன் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அதுவுமே என்கிட்ட அப்படிலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னா வீட்டுக்கு வர்றவங்களுக்கு கொஞ்சம் தேன் கலந்து பால் கொடுங்கள். அதுவே உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும்.